இது என்னண்ணே இது வந்து லைட்டு ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கீங்களே, இது என்ன அது இது?
அண்ணா இது வந்து டிசைன் லைட்ண்ணா.
ஆ
வீட்டில் ஹாலு, போர்ட்டிகோ, ரூம்ஸு அந்த மாதிரி இடங்கள்லாம் போடலாம். இது வந்து வாஷபிள் பைபர் சீட்டில் செய்கிறதுண்ணா.
ம்
பிளாஸ்டிக்கோ பேப்பரோ அட்டையோ இல்லை. இது வந்து பைபர் சீட்டில் நம்மளே கட் பண்ணி நம்மளே செய்கிறது, ஹேண்ட்மேடு தான்.
ம் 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 அப்படியா?
இது வந்து ஒர்த்தபுள்ண்ணா. கலரு ஃபேட் ஆகாது, அழுக்கானால் வாஷ் பண்ணிக்கலாம், பல்பு பீஸ் போனால் மாற்றிக்கலாம். அந்த மாதிரி வீட்டில் ஹாலு, போர்ட்டிகோ, ரூம்ஸு எந்த இடத்துல வறண்டா அந்த மாதிரி இடங்கள்லாம் போட்டுக்கலாம்.
ஆ.
இந்த மாதிரி வறண்டாவில் போட்டோம்னா சைடு வெயில் பட்டாலோ சைடு மழை பட்டாலோ ஒன்றும் ஆகாது, கலரு ஃபேட் ஆகாது, ஒர்த்தபுள்.
இந்த லைட்டு பேர் என்ன பேர்?
ஒரு இது வந்து டிசைன் லைட்னு சொல்லலாம் நம்மளே.
டிசைனிங் லைட்டு.
ஆமாம், டிசைனிங் லைட்டு வீட்டில் ஹாலு அந்த மாதிரி இடங்கள்லாம் போட்டுக்கலாம்.
ம்
இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து எல்லாம் பல்பு ஹோல்டர் எல்லாம் சேர்த்தே கொடுத்துருவோம். பல்புங்கிறது ஒரு வருஷம் லைஃப் வரும். அப்போ பீஸ் போனால் மாற்றிக்கலாம்.
ம்
இந்த அழுக்காயிடும். இப்போ ஒரு வருஷம் நம்ம வீட்டில் போட்டால் அழுக்காயிடும், அப்போ தண்ணியிலையும் கழுவிக்கலாம்.
ஆமாம். ஆ ஆ
அந்த மாதிரி பைபர் சீட்டில் செய்கிறது ஒர்த்தபுள், வாஷபிள், வாஷ் பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
வீட்டில் ஹாலு, போர்ட்டிகோ அந்த மாதிரி இடங்கள்லாம் மெயின்டைன் பண்ணிக்கலாம்.
ஆ.
நம்ம வீடை டெக்கரேட் பண்ணி குறைஞ்ச விலையில் நம்ம வீடை டெக்கரேட் பண்ணிக்கலாம், லைஃப் வரும். ஆமாம்
இது என்ன இது என்ன இது என்ன ரேட்டு இது?
சார், இது இந்த சைடில் இருக்குங்க இல்லையா, இந்த ஐட்டம் ஃபுல்லாகவே டூ ஃபிஃப்டி இந்த சைஸ் எல்லாமே.
ஆமாம். ஆ
சொல்கிற நான் சொல்கிற மாதிரி பல்பு, ஹோல்ட்ரு, வயரு, அடாப்டர் எல்லாம் சேர்த்தே கொடுத்துருவோம். அதை விட பெருசு அதை விட பெருசு கொஞ்சம் ஹாலோ ரூம்போ பெருசு அப்படின்னா அந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ம்
அதை விட டபுள் ஆகிடும், அது த்ரீ ஃபிஃப்டி. அது அது இதில் பாருங்கள், இதில் வந்து two fifty, three hundred, three fifty, four hundred, four fifty அந்த மாதிரி டிஃப்ரென்ஸு. ஹாலு, போர்ட்டிகோ, ரூம்ஸ் அந்த மாதிரி இடங்கள்லாம் போட்டுக்கலாம், லைஃப் வரும்.
அதாவது ஃபைபர் மெட்டீரியலில் செஞ்சது.
ஆமாம், செஞ்சு நம்மளே ஹேண்ட்மேடு,
ஃபைபருன்றதுனால உங்களுக்கு வந்து அது கிழியாது, உடையாது, கொஞ்சம் கலருக்கு ஃபேட் ஆகுது, அது மாதிரி க அப்படியே இருக்கும்ன்றீங்க.
கலர் ஃபேட் ஆகாது. ஆமாம், வெறும் குறைஞ்ச விலையில் நம்ம வீடை அழகுபடுத்திக்கலாம்ண்ணா. இது வந்து ஹேண்ட் ஒர்க், கையிலே செய்கிறது தான். பெருசாக பத்தாயிரரூவா இருபதாயிரம் போட்டு பெருசாக செலவு பண்ணுறதுக்கு நம்மகிட்ட வாங்கினா மிஞ்சி போனால் ஒரு ஐநூற்றம்பது அறநூறுவாயில முடிஞ்சிடும். இரநூத்தம்பதுலேருந்து அறநூற்றம்பது தான் இருக்குது. அதிலே நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு நம்ம வீட்டில் வந்து அப்படியே அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் வேறு மாடல் நான் வச்சிருந்தேன் அந்த இடத்துல வந்து நீங்கள் அந்த மாதிரி வேறு டெக்கரேட் பண்ணிக்கலாம்.
இது வந்து எந்த ஊரில் ஃபேமஸ்ஸு? இல்லை ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு வித்தியாசமாக இருக்குமே, இல்லை வித்தியாசமாக இருக்கே, மதுரையில் வச்சுருக்கீங்களே அதை கேட்குறேன்.
இது இல்லை இல்லை நம்மளே நேட்டிவ் வந்து மதுரை தான், எல்ஐசி நகர் தான்.
ஆ
நம்மளே வந்து இப்போ மதுரையில் போடுவேன், சிவகங்கை, தேவக்கோட்டை, காரைக்குடி, இது மாதிரி ஏரியா ஃபுல்லாக சென்னை ஏரியாவோட போய் போடுவேன். திருச்சி, சென்னை எல்லா இடத்துலையும் போடுவோம்.
ஓஹோ, அப்படியா?
ஆமாம், எல்லா இடத்துலையும் போடுவோம். நம்மளே ஹேண்ட் ஒர்க், நம்ம ஃபேமிலி ஒர்க் தான், நம்மளே செஞ்சு பண்ணி போட்டுக்கிறது. ஆமாம், ஓகே, thanks.
சரி சரிண்ணே.